ஸோ மெயின்ஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மெயின்ஸில் Descriptive அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான். ஸோ ஒருத்தர் மறுபடியும் நான் கன்ஃபர்மேஷன் கேட்குறேன், கொஞ்சம் பேசுகிறவங்க சத்தமாக பேசுகிறவங்க. So both audio and video கிளியராக இருக்கா நம்ம கூகுள் மீட்டில் இருக்கிறவங்கள?
Yes sir, audio video clear sir.
So audio video ரெண்டுமே கிளியராக இருக்குல்ல? ரெண்டுமே கிளியராக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம பேசிகிட்டு இருந்தது அதுதான். இது வந்து எஸ்பெஷலி ஃபார் காலேஜ் trb அப்படிங்கிறது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் வரும் டிசம்பர் அப்படிங்கிற மாதிரி 20ஆம் தேதி அப்படிங்கிறது நடைபெற இருக்குது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 டேஸ், 50 நாட்கள். என்ன கேட்டால் நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் 10 10 யூனிட்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. 10 யூனிட் 10 யூனிட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த 10 யூனிட்ஸில் ஒரு யூனிட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 500 கேள்விகளாவது உருவாக்க தெரியும். ஒரு 500 கேள்விகள் அப்படிங்கிறத உருவாக்கி ஒரு 5000 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பரிச்சயம் ஆயிட்டீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு 90+ கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் அடிச்சு உள்ளே வர முடியும். இந்த ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட் ஒவ்வொரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய 10 யூனிட்லையும். ஸோ அதுதான் மார்னிங் செஷனில் உங்களுக்கு காலையில் ஒரு டிசைடிங் பார்ட்டாக இருக்க போகிறது. மார்னிங் அப்படிங்கிறது டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறது அதுதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செகண்ட் பேப்பர் தாங்க டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகுது. ஏன் நான் செகண்ட் பேப்பர் தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகுது அப்படின்னு சொன்னால், ஏன்னா மேக்சிமம் இந்த அப்பியரன்ஸ் வந்து 2708 வேகன்சிஸ்க்கு அப்பியர் ஆகிறவங்க செட் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே போல் நெட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது கிளியர் பண்ணி வச்சிருப்பாங்க. செட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பாங்க, நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஆர் ஸோ செட் எக்ஸாம் pass பண்ணல, நெட் எக்ஸாமும் பாஸ் பண்ணலாலும் கூட டாக்டரேட் பண்ணியிருக்கிறதுனால அதில் தான் அவங்க ஸோ யூஜி பண்ணியிருப்பாங்க, பிஜி பண்ணியிருப்பாங்க, எம்ஃபில் பண்ணியிருப்பாங்க, டாக்டரேட் பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கிற போது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக ப்ரைவேட்லேயோ ஆர் கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎல், ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜிஎல்லாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. அப்படிங்கிற போது ஒரு சப்ஜெக்ட் நாலேஜ் அவங்களுக்கு ஆல்ரெடி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சப்ஜெக்ட் நாலேஜ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற போது நமக்கு இங்கே டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பேப்பர் தாங்க. ஏன்னா செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். இப்போ myself doctor Hariharan, THENDRAL IAS Academy. So we are running this academy since 2000. இப்போ 2000லேருந்து நடத்திட்டு வரோம். 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. எதில்? இந்த Descriptive அப்படிங்கிற நேச்சரில். ஸோ இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன நமக்கு வந்து மொத்தம் 7 டாபிக் கொடுத்துருக்காங்க இந்த செகண்ட் பேப்பருக்கு. 7 டாபிக் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்துருக்காங்க. அதை வேணா உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்குறேன். ஸோ எந்த மாதிரி நமக்கு சிலபஸ் இருக்குது, இதில் நீங்கள் டைனமிக்கு தான், நீங்கள் யார் வேணாலும் டவுட் இருந்தால் கேட்கலாம். ஸோ டவுட் இருந்தால் கேட்கலாம். ஸோ நிறைய பேர் ஸோ அட்டன் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். I think so. Deepak அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் ஆஸ்பிரண்ட் இருக்கீங்க, தீபக், சந்தியா ராணி. ஸோ நீங்களாம் செட்டு நெட்டு கிளியர் பண்ணியிருக்கீங்களா இல்லை டாக்டரேட்டா? டாக்டர் சந்தியா ராணி சொல்லுங்கள், சும்மா பேசுங்க, அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
சும்மா பேசுங்கம்மா. நான் பேசுறது கேக்குதா? கூகுள் மீட்ல இருக்கிறவங்களுக்கு கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா? இல்லை அன்மியூட் ஆயிருக்கா? சார் மியூட்ல இருக்கா?
கேக்குது சார்.
கேக்குதா? இப்போ டாக்டர் சந்தியாராணி பேச தெரியாதா? சரி, தீபக்ங்கிற பேர்ல இருக்கிறது யாரு? சும்மா பேசுங்க, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க என்ன எக்ஸாம்ஸ், நீங்க எல்லாரும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா? எஸ் பிரமீளாங்கிறவங்க இருக்கீங்க, தேவி அப்படிங்கிறவங்க இருக்கீங்க, அப்புறம் யாரோ GHS அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. நான் பேசுறது கேக்குதா? பேசலாமா? பேச மாட்டீங்களா?
சார், நான் நெட் கிளியர் பண்ணல சார். இப்பதான் சார் அதுக்கு படிச்சிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, அட்டன் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பிரமீளாவா? அட்டன் பண்ணிக்கலாம்.
Ah, yes sir, yes sir, yes sir.
okay, பரவாயில்லம்மா. அந்த பாருங்க, செட்டிநாடே ஒன்றும் பண்ணலை, பிஹெச்டியே பண்ணலை, ஆனாலும் நான் அட்டன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க அட்டன் பண்ணுறாங்க.
Ah, okay sir.
ஸோ நான் எதுக்கு கேட்குறேன்னா, பொதுவாக நமக்கு இந்த எக்ஸாமுக்கு பிரத்யேகமாக யாரும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்கிறதுக்காக கேட்குறேன். இந்த இதை நம்ம என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பயன்படுத்திக்கலாம். அதுக்கு உங்களுக்காக தானே நான் பேசுகிறேன், சரியா? என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அம்மா மியூட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டு. பேசுங்க, ஏதாவது பேசுங்க, இல்லைன்னா மியூட் பண்ணுங்க. நான் பேச தான் சொன்னேன், டிஸ்டர்ப் பண்ணலை. யாரும் அந்த மாதிரி அன்மியூட் பண்ணீங்கன்னா பேசுங்க, ஏதாவது பேசுங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கிளாஸில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரியா? சரி, நான் பேசிடுறேன் ஃபர்ஸ்ட்டு. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஸோ இதுதாங்க உங்களுக்கு கொடுத்துருக்குறான். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ நமக்கு எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது வந்து டிசம்பர் 20ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா உங்களுக்கு இது ரீட் ஆகுதாப்பா? இந்த PDF read ஆகுதா ஆன்லைனில் இருக்கிறவங்களுக்கு?
Yes, sir. Yes, sir.
So ஆன்லைனில் இருக்கிறவங்களுக்கு ரீட் ஆகுது. இதில் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் அந்த சிலபஸை காமிச்சிடுறேன். சிலபஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? ஸோ இப்போ டிஇடி படிக்கிறவங்க, பிஜிடிஆர்பி படிக்கிறவங்க, காலேஜ் trb படிக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது தமிழ்ங்கிறது எல்லாருக்கும் காமன். ஸோ தமிழ் அப்படிங்கிறது இதுதான் இப்போ சிலபஸ். நமக்கு இப்படி தான் பேப்பர் கொடுக்க போகிறாங்க. எக்ஸாம்ஸ் வந்து இப்படி தான் கொடுக்க போகிறாங்க. So part A, part B அப்படிங்கிற மாதிரி ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது டோட்டலாக 200 அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அந்த 200 அப்படிங்கிறதுல 100 கேள்விகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பியில் கேட்பாங்க. அது நம்ம அவங்கவுங்க சப்ஜெக்ட் 100 கேள்விகள் அப்படிங்கிறது கேட்குறாங்க. இந்த 100 கேள்விகள்ல இருந்து தான் நமக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு 100 கேள்வி, ஒரு கேள்விக்கு 50 மார்க், சார் 1.5 மார்க் அப்படிங்கிற போது 150 மார்க் அப்படிங்கிறது நமக்கு கேட்பாங்க. 150 மார்க்ஸ்.
சரி, இது வந்து பார்ட் பி அப்படிங்கிற மாதிரி வருது. இது எல்லாருக்கும் காமன். அதே போல் பார்ட் ஏ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் காமன். யாருக்கு அப்படின்னு கேட்டால் பார்ட் ஏங்கிறது தமிழ். மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 30 கேள்விகள் இடம்பெறும். அதில் 20 கேள்விகள் அப்படிங்கிறதுக்கு 2 மார்க், 20 × 2 40, அப்புறம் 10 × 1 10. ஸோ மொத்தம் வந்து 50 மதிப்பெண்கள். மொத்தம் 30 கேள்வி கேட்பாங்க. ஸோ கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த 20 அப்படிங்கிற கேள்விகள் அடிக்கும்போது ஒரு கேள்விக்கு 2 மதிப்பெண் இருக்கிறதுனால அதை ரொம்ப கவனமாக அடிக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக அடிக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. அடுத்து 10 × 1 10. ஸோ பார்ட் பிங்கிறது அவங்கவுங்க ரெலவெண்ட் சப்ஜெக்ட், ரெலவெண்ட் சப்ஜெக்ட்ல 100 அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஸோ 100 அப்படிங்கிறது. கண்ணமை மேம் நம்பர் வச்சிருக்கீங்களாப்பா?
Yes sir.
Okay, so நான் அனுப்பிச்சு கொடுத்துருந்தேன் அந்த இது. அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது எங்கே இருக்குது? ஸோ நான் கூட தேடி எடுத்துக்கிறேன், ஏன்னா எதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அப்போ பார்ட் ஏ அப்படிங்கிறது கம்பல்சரி தமிழ் சொல்லியாச்சு. பார்ட் பி அப்படிங்கிறது அவங்கவுங்க ரெலவெண்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. 100 கேள்விகள். ஸோ ஒரு கேள்விக்கு 50 மதிப்பெண் அப்படிங்கிறப்ப 150 மதிப்பெண் அப்படிங்கிறது கேட்பாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. 150 மதிப்பெண்களுக்கு கேட்பாங்க. அடுத்து இதுதாங்க ரொம்ப முக்கியமானது. நான் சொன்ன அந்த Paper 2, நான் சொன்ன அந்த Paper 2 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அது ஆஃப்டர்நூன் செஷன்ல இருக்கும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 5 கேள்விகள் கேட்பாங்க. அதுல இருந்து நம்ம ஒரே ஒரு கேள்வி தான் தேர்ந்தெடுக்கணும். இங்கே இதுதான் ரொம்ப முக்கியமானது. 5 கேள்வி கேட்பாங்க. அந்த 5 கேள்வி இருந்து அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கேள்வி அப்படிங்கிறது நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த ஒரு கேள்விக்கு வந்து 50 மதிப்பெண்கள் அப்படிங்கிறது முக்கியமா இருக்கு. 50 Marks அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத எடுத்துக்கங்க. ஸோ மொத்தமா நமக்கு மதிப்பெண் அப்படிங்கிறது வந்து 200 இல்லையா? 200, ரிமைனிங் வந்து ஒரு 30 இருக்கு. அந்த ரிமைனிங் 30 என்னன்னா 15 அப்படிங்கிறது வந்து நமக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு, அடுத்த 15 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ. இந்த பர்சனல் இன்டர்வியூ அப்படிங்கிறதும் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். ஸோ அதோடு கூட நமக்கு இந்த சிலபஸ் வந்து பாருங்க. சிலபஸ் இங்கே இந்த இது கூட இது சொல்லிட்டாங்க பாருங்களேன். நீங்கள் ஒரு இன்டர்வியூன்றது ஒன்ஸ் எக்ஸாம் யார் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கூப்பிடுவாங்க, எல்லாரையும் கூப்பிட மாட்டாங்க. கண்டென்ட்டுக்கு ஒரு 5 மார்க் கொடுக்குறாங்க. டெலிவரி எப்படி பண்ணுறோங்கிறது ஒரு 5 மார்க் கொடுக்குறாங்க. லாங்குவேஜ் நம்ம எப்படி வெதர் தமிழ் ஆர் இங்கிலீஷ் நம்ம எந்த மாதிரி பயன்படுத்துகிறோங்கிறதுக்கு ஒரு 5 மார்க் கொடுக்குறாங்க. மொத்தம் 15 மார்க் இன்டர்வியூக்கு. சரிங்க. இது வந்து குவாலிஃபிகேஷன்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும். இது சிலபஸ் எல்லாமே அவங்கவுங்க ரெலவெண்ட் என்னென்ன சப்ஜெக்ட்ல இருந்து சிலபஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம காமன் இப்போ நம்ம Paper 2 தான் நம்ம பார்க்க போறோம். Paper 2ல என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ Paper 2வை பொறுத்தவரை நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து கான்ஸ்டிடியூஷன், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஸோ இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து கேள்விகள் எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். Indian constitution. So ரெண்டாவது எதுல இருந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்தியன் எக்கானமி அப்படிங்கிறதுல இருந்து கேட்குறாங்க. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதுக்கப்புறம் இந்தியன் எக்கானமி, அதுக்கப்புறம் 3 எதுல இருந்து கேட்குறாங்க அப்படின்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரி, மாடர்ன் ஹிஸ்ட்ரியில இருந்து கேட்குறாங்க. மாடர்ன் ஹிஸ்ட்ரி, மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு அப்புறம் நான்காவது எதுல இருந்து கேட்குறாங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறதுனுடைய ஹிஸ்ட்ரி அண்ட் எக்கானமி, தமிழ்நாடு அப்படிங்கிறதோட ஹிஸ்ட்ரி அண்ட் எக்கானமி அதுல இருந்து ஒரு அந்த மாதிரி வருது. தமிழ்நாடு எக்கானமி அண்ட் ஹிஸ்ட்ரி. அதுக்கப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில இருந்து கேட்குறாங்க.
சயின்ஸ் அண்டு டெக்னாலஜி அப்படிங்கிறதுல இருந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஈக்காலஜி அப்படிங்கிறதுல இருந்து கேட்குறாங்க. ஈக்காலஜி அப்படிங்கிறதுல இருந்து கேட்குறாங்க. இதா இருக்கு இல்லையா? இதான் சிலபஸ். இதா இருக்குல்ல, தெரியுதா? போர்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறது தெரியுதா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதுக்கப்புறம் இந்தியன் எக்கானமி, அதுக்கப்புறம் மாடர்ன் இந்தியன் ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் history and economy of Tamil Nadu, அதுக்கப்புறம் என்விரான்மெண்ட் அண்ட் ஈக்காலஜி, அதுக்கப்புறம் science and technology and current affairs. Current affairs அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஸோ இப்போ இருந்து, ஏன்னா எக்ஸாம் வந்து டிசம்பர் 20ஆம் தேதி இருக்கையில், ஸோ இப்போ இருந்து நீங்கள் வந்து பேப்பர் வந்து கம்பல்சரி ஒரு 1 hour அப்படிங்கிறதாவது நம்ம ரீட் பண்ணணும். ஒரு 1 hour அப்படிங்கிறதாவது ரீட் பண்ணால் மட்டும்தான் ஸோ இன்டர்நேஷ்னல் என்ன நடந்துட்டு இருக்கு, நேஷனல் என்ன நடந்துட்டு இருக்கு, ப்ளஸ் வந்து நம்மளோட தமிழ்நாடு அப்படிங்கிறதுல இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு, அதை நம்ம ரிலவெண்ட்டாக ஸோ பாலிட்டி ஓரியன்டாக, அக்ரிமெண்ட் ஓரியன்டாக, ஸோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஓரியன்டாக, என்விரான்மெண்ட் ஈக்காலஜி ஓரியன்டாக, ஆர் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய சில அக்ரிமெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் செஷன் அப்படிங்கிறத முடிக்கிறேன். முதல்ல என்ன சிலபஸ் அப்படிங்கிறது பார்த்தாச்சு, ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியாச்சு. பார்ட் ஏனா என்ன, பார்ட் பினா என்ன. ஸோ செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறது ஒரு மணி நேரத்துக்கு நம்ம 300 வார்த்தைகளுக்கு மிகாம இதை எழுதணும். 300 வேர்ட்ஸ் எழுதணும். அப்போனா அட்லீஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 300 அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் அப்படிங்கிற போது குறைஞ்சபட்சம் ஒரு 5 பக்கமாவது எழுதணும். நீங்கள் எவ்வளோ நம்பர் ஆஃப் பேஜஸ் எழுதுறீங்கிறது முக்கியம் இல்லை, கவுண்ட் பண்ணிலாம் எழுத வேண்டாம். 300 வார்த்தைகள் கவுண்ட் பண்ணிலாம் எழுத வேண்டாம். நம்ம கண்டென்ட் கொடுக்கறது எப்படி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு மாடல் பேப்பர்ஸ் நான் காமிச்சு கொடுக்குறேன். இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, இந்தியன் எக்கானமியில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் அதே போல் ஒவ்வொரு பாடத்திலிருந்து நமக்கு எப்படி எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். ஸோ இது வந்து வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கிளாஸ். ஏன்னா எப்படி வந்து ஒரு கேள்வி எப்படி மெயின்ஸில் கேட்குறாங்க, ஏன்னா 25 வருஷம் அனுபவம் இருக்குது, யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு நடத்தின அனுபவம் இருக்குது, குரூப் 1 குரூப் 2 அப்படிங்கிறதுக்கு Descriptive பேப்பர் அந்த மாதிரி நடத்தினது. பழைய ஸ்லெட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு Descriptive இருந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி எம்சிக்குள்ளே போயிட்டான். பழைய அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இருந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்படிங்கிற போது நம்ம பார்த்துக்கணும் என்னென்ன மாதிரி கேட்டிருக்காங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் யாருக்காவது டவுட் இருக்கா? இப்போ நான் பேசுனதுகள்ல இருந்து யாருக்காவது டவுட்ஸ் இருக்கா? இப்போ நான்
No sir. No sir.
No, இப்போ இருந்து இப்போ அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரே ஒரு செகண்ட் அப்படியே நம்ம கிளாஸ் அப்படிங்கிறத நம்ம கன்டினியூ பண்ணிக்கலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம். இதில் நமக்கு ஸ்பெசிஃபிக் அப்படிங்கிறது ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது. சரியா? ஒரே ஒரு செகண்ட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.